ஆ சொல்லுங்க சொல்லுங்க பாரு.
பட்டியல் இனத்தை சேர்ந்த மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி இந்திய நாட்டின் முதல் ஜனாதிபதி வெளியிட்ட ஒரு தவறான ஆணையினால் தலித் கிறிஸ்தவர்களுக்கு இன்றைய தினம் அரசிலே காணப்படுகிற எல்லா விதமான உரிமைகளும் மறுக்கப்படுகின்றன. இந்த தவறான ஆணை மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தலித் கிறிஸ்தவ மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம். அநேக ஆணையங்களின் அறிக்கைகள் கொடுக்கப்பட்டும் பலவிதமான போராட்டங்களை மேற்கொண்டும் பல மாநிலங்களுடைய முதல்வர்கள் சட்டமன்ற தீர்மானங்களை இயற்றி அனுப்பியும் ஒன்றிய அரசும் அதற்கு செவிமடுக்கவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்குகளும் இன்னும் தீர்ப்பு என்பது கிடைக்கவில்லை. ஆகையினால் இந்த அநீதியான நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தலித்து கிறிஸ்தவர்கள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஒவ்வொரு வருடமும் இதை துக்க நாளாகவே அனுசரித்து வருகிறோம். எங்களுடைய நோக்கமெல்லாம், எங்களுடைய விருப்பமெல்லாம் ஒன்றிய அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதோடு உச்ச நீதிமன்றம் எங்கள் சார்பாக போடப்பட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு போடப்பட்டு இருபத்தி ஓரு ஆண்டுகள் நிலுவையில் உள்ள இந்த வழக்கை உடனடியாக எடுத்து அதற்கு நீதி வழங்க வேண்டும் என்பது இன்றைய தினம் நாங்கள் வைக்கின்ற முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவருடைய கவனத்திற்கு இதை கொண்டு செல்வதற்கு நாங்கள் போஸ்ட் கார்டு மூலமாக அவர்களுக்கு எழுதுகிறதான ஒரு இயக்கத்தை துவங்க வேண்டும் என்று இருக்கிறோம். ஆகவே உடனடியாக இந்த வழக்கை எடுத்து அவர்கள் இதற்கான தீர்வை அறிவிக்க வேண்டும் என்பது உச்ச நீதிமன்றத்தை நோக்கி எங்களுடைய வேண்டுதலாக இருக்கிறது. அதையே இந்த நாட்களில் நாங்கள் முக்கியப்படுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வெளிப்படுத்தி நிற்கின்றோம்.
ஆ பேர் உங்கள் நேம்?
பேராயர் ஆர் தனராஜ்.
தனராஜ். தனராஜ், thanks. Super.